நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடிக்கரை கடற்கரை பகுதியில் வனத்துறையினரால் சேகரித்து குஞ்சுகள் பொரிப்பகத்தில் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்த அரிய வகை ஆமை இனமான பங்குனி ஆமை என்று அழைக்கப்படும் ஆலிவ் ரிட்லி ஆமை முட்டைகளில் இருந்து வெளிவந்த ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. கடலில் உள்ள பாசிகளையும் மீன் குஞ்சுகளை உணவாக உட்கொள்ளும் ஜெல்லி மீன்களையும் உணவாக கொள்கிறது இந்த ஆலிவ் ரெட்லி ஆமை. இதனால் இந்த ஆலிவ் ரெட்லி ஆமை மீனவர்களின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது. அழிந்து வரும் ஆமை இனங்களில் ஒன்றான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை வேதாரண்யம் கோடிக்கரை கடலோர பகுதிகளுக்கு வந்து கடற்கரையில் குழி தோண்டி முட்டையிட்டு செல்வது வழக்கம். இந்த அரிய வகை ஆலிவ் ரிட்லி ஆமைகள் தான் பிறந்த கடற்கரை பகுதிக்கே பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பருவம் அடைந்த பின் முட்டையிட இங்கு வருகை தருவது சிறப்பாகும். இதன் ஆயுட்காலம் அதிகபட்சமாக அறுபது ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வேதாரண்யம் கடற்கரை பகுதிகளுக்கு வந்து மணற்பரப்பில் குழி தோண்டி ஆலிவ் ரிட்லி ஆமைகள் தங்களது முட்டைகளை இட்டுச் செல்வதை நரி, நாய்கள் மற்றும் சமூக விரோதிகளிடமிருந்து ஆமை முட்டைகளை பாதுகாக்கும் வகையில் ஆமை முட்டைகளை சேகரித்து கோடிக்கரை மற்றும் ஆறுகாட்டுத்துறை பகுதிகளில் வனத்துறையினரால் அமைக்கப்பட்டுள்ள ஆமை குஞ்சுகள் பொரிப்பகத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டு தேதி குறிப்பிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் முதல் ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்குள் முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவரும். இந்த நிலையில் ஆமை குஞ்சுகள் பொரிப்பகத்திலிருந்து வெளிவந்த ஆலிவ் ரெட்லி ஆமை குஞ்சுகளை பாதுகாப்பாக எடுத்துச் சென்று ஆறுகாட்டுத்துறை மற்றும் கோடிக்கரை கடலில் விடப்படுகிறது. அதிவேகமாக கடலை நோக்கி சென்ற ஆமை குஞ்சுகள் மீண்டும் பதினான்கு ஆண்டுகள் கழித்து பருவமடைந்து முட்டையிட இதே கடற்கரைக்கு வரும் என ஆமை முட்டைகள் சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு குஞ்சு பொரித்தவுடன் கடலில் விடும் பணியை செய்து வரும் ஊழியர் நடேசன் தெரிவித்தார்.
அந்த சீசனில் வரும் நாலு மாதத்துக்கு. நாலு மாதத்துக்கு வர்ற பொழுது அந்த நாலு மாதத்துக்கும் வந்து நாலு மாதத்துக்கு வந்து கு- முட்டையை கலெக்ஷன் பண்ணி கொண்டாந்து பொரிப்பகத்தில் வைப்போம். வச்சு அந்த டேட்டை போட்டு எழுதுவோம். எழுதி இத்தனை நாளையில் அது வெளியாகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனில் இந்த வெப்பநிலையெல்லாம் பார்த்து, சூரிய வெப்பத்தை எல்லாம் பார்த்து எப்படி வருது, எப்படி போகுது, எந்த பக்கம் வருது, என்ன பக்கம் இடி வாங்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டு கொண்டாந்து விடுவாங்க. விட்டுக்கிட்டு ஆஹ், விட்டுட்டு இருப்போம். முடிச்ச சீசன் முடிஞ்சு எங்களை விட்டுருவாங்க. அவ்வளோதான். இது என்ன குஞ்சு எடுத்துகிட்டு வந்து பாதுகாப்பாக வச்சுருப்போம்.
ம்.
வச்சுருந்து எல்லோரும் வந்ததுக்கு பிறகு அந்த குஞ்சை கொடுப்போம். கொடுத்து
சாச்சி சாச்சி அப்படியே.
வாங்க, இறங்க இறங்க பாருங்க. அவங்க
வரட்டும் வரட்டும் சார், ஒரு அப்படியே வரட்டும்.
வச்சுக்கிற மட்டும்.
ரைட்டுங்க. மேலே வருது.
பிறக்கும் பொழுதே ஆழ்கடலை பார்த்து தான் பிறக்குது. சூரியனை பார்த்து.
இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு வரும்.
அதை விட்டு அதை விட்டுரு, இது மட்டும் எடுங்க. ஓ, விட்டுருங்க, நீங்கள் வந்துருங்க.
லைன் பண்ணி மறைச்சிடலாம். சீரியஸ் இந்த வருஷம் பெரிய எத்தனை இந்த போட்டு.
சரி.
அறுபத்தி
சரி.
ம்.